ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
உடலில் இரண்டு சிறிய உறுப்புகள் ஒரு நாளைக்கு நூற்று எண்பது லிட்டர் இரத்தத்தை சுத்திகரிக்கிறது. அதுதான் சிறுநீரகம். இந்த அற்புதமான உறுப்பு எப்படி வேலை செய்கிறது என்று இன்று பார்க்கலாம்.
உண்மையிலேயே ஆச்சரியமான தகவல். நமது உடலின் இந்த சிறிய ஆனால் சக்தி வாய்ந்த உறுப்பை பற்றி மேலும் சொல்லுங்கள்.
சிறுநீரகம் வெறும் கழிவு நீக்கும் உறுப்பு மட்டுமல்ல, இது ஒரு சிக்கலான இரசாயன ஆலையைப் போல வேலை செய்கிறது. ஒவ்வொரு நிமிடமும் நமது இரத்தத்தை சுத்திகரித்து உப்புச்சத்து சமநிலையை பராமரிக்கிறது.
அப்படியா? அதனால்தான் சிறுநீரகம் பாதிக்கப்படும் போது உடல் முழுவதும் பாதிப்பு ஏற்படுகிறதா?
சரியாகச் சொன்னீர்கள். உதாரணமாக, சிறுநீரகம் செயலிழக்கும்போது இரத்தத்தில் யூரியா அளவு அதிகரிக்கிறது. இது மூளை செயல்பாட்டை பாதித்து குமட்டல், வாந்தி, மயக்கம் போன்றவற்றை ஏற்படுத்தும்.
இன்று உலகளவில் எத்தனை பேர் சிறுநீரக நோயால் பாதிக்கப்படுகிறார்கள் தெரியுமா?
உலக சுகாதார நிறுவனத்தின் கணக்கின்படி உலகில் சுமார் எண்ணூற்று ஐம்பது மில்லியன் மக்கள் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவில் மட்டும் சுமார் பதினேழு சதவீதம் மக்கள் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
அதிர்ச்சியான புள்ளி விவரம். இதற்கு முக்கிய காரணங்கள் என்ன?
சர்க்கரை நோய், உயர் இரத்த அழுத்தம் இரண்டுமே முக்கிய காரணங்கள். இந்தியாவில் சர்க்கரை நோயாளிகளில் நாற்பது சதவீதம் பேருக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்படுகிறது. மேலும் நமது உணவு பழக்கத்தில் அதிக உப்பு பயன்பாடு இன்னொரு காரணம்.
நம்முடைய பாரம்பரிய உணவு முறைகள் சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு உதவுமா?
நிச்சயமாக, நமது பாரம்பரிய உணவுகளான வெந்தயம், நெல்லிக்காய், தர்பூசணி போன்றவை சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. ஆயுர்வேத மருத்துவத்தில் பல நூற்றாண்டுகளாக இவை பயன்படுத்தப்படுகின்றன.
சிறுநீரக கற்கள் பற்றி கூறுங்களேன். இது எவ்வளவு பொதுவானது?
இந்தியாவில் சுமார் பன்னிரண்டு சதவீதம் மக்கள் வாழ்நாளில் ஒருமுறையாவது சிறுநீரக கற்களால் பாதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக வறண்ட பகுதிகளில் வாழும் மக்களுக்கு இந்த ஆபத்து அதிகம். போதுமான நீர் அருந்தாமை, அதிக உப்பு உணவு இதற்கு காரணம்.
இதை தடுக்க என்ன செய்யலாம்?
முதலில் தினமும் குறைந்தது மூன்று லிட்டர் நீர் குடிக்க வேண்டும். உப்பை குறைக்க வேண்டும். ஒரு நாளைக்கு ஐந்து கிராமுக்கு மேல் உப்பு எடுக்கக்கூடாது. வாரத்திற்கு குறைந்தது நூற்று ஐம்பது நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். சர்க்கரை, இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும்.
இறுதியாக நம் நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
சிறுநீரகம் நமது உடலின் அற்புதமான உறுப்பு. இது பாதிக்கப்பட்டால் உயிருக்கே ஆபத்து. ஆனால் சிறிய கவனிப்புகள் மூலம் இதை எளிதாக பாதுகாக்கலாம். நமது உடல் ஆரோக்கியம் நம் கையில்தான் உள்ளது.
மிக்க நன்றி.
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.